வணக்கம் என் பேர் சஞ்சீவ் ராயப்பா இங்கே நம்ம வின்ஸ்ல வந்து நம்ம புது ஒரு பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் ராய்பாஸ் வந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து நம்ம ரன் இருக்கோம் கோவில் இந்த கடைக்கு நான் செகண்ட் ஜென்ரேஷன் வந்திருக்கேன் இந்த க இந்த கடைக்கு வந்து கோவையில் இருக்கிற எல்லாருக்குமே பிடிச்ச உணவு பிரியாணி பரோட்டா நம்ம ஸ்பெஷல் ராய்பாஸ் ஸ்பெஷலான மோனிகா சிக்கன் இது எல்லாமே இருக்கு கோவை மக்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்டு அவங்க ஸ்பெஷல் தெரிவிச்சாங்க பிரியாணி சிக்கன் லாலிபாப் சிக்கன் மோனிகா பொரோட்டா இது நம்ம வந்து நம்ம வந்து அற்புதமா கொடுத்துட்டு இருக்கோம் அதுக்கான நம்மளுக்கான பீட்பேக்கும் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க ஸோ ராய்பாஸோட ஸ்பெஷல் இதுதான் திருப்பூர்ல ஆஃபர் வந்து மை இப்போ யார் வந்தாலும் நமக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறவங்க நீங்கள் ஓப்பனிங்க்கு வந்து வந்து மாதிரி டிஸ்கவுண்ட் கொடுக்குறோங்க கண்டிப்பாக எல்லாருமே வந்து கோயம்புத்தூரில் எல்லாருமே வந்து நம்ம கோல்ட் கோல்டு வெஞ்சில் கேஎம்ஸ்டேஜ்க்கு முன்னாடி வந்து திறந்துருக்கோம் ஸோ எல்லாருமே வாழ்ந்தோம் ஸோ டைமிங்ஸ் மார்னிங் வந்து நம்ம லெவனுக்கு ஓப்பன் பண்ணால் நைட்டு வந்து லெவன் வரைக்கும் இருக்குது வணக்கம் நான் பிவி சம்பத் வேலூர் அருவி மருத்துக்கூடிய தலைவர் என் அன்பு நண்பர் யோகமூர்த்தி என்கின்ற பாபு அவர்களுடைய இந்த ராய ஹோட்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதல் கோவை மக்களுக்கு மிக சுவையானவ தரமான உணவை நல்ல அருமையான விலையில் கொடுத்து மக்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் இந்த நிறுவனம் இன்று ஒரு புதிதாக ஒரு கிளையை திறந்திருக்கிறார்கள் அந்த கிளையை திறந்து வைப்பதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன் இந்த ஒரு கிளை மட்டுமல்ல இது போன்ற பல கிளைகள் திறந்து தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இவர்கள் நல்ல உணவை அழைக்க வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் என்னோட பேர் அழகு செல்லும் அழகு ஃபார்மசி உரிமையாளர் நான் கோவை மருந்து வணிக சங்கத்தின் தலைவர் எனது நண்பர் இனி நண்பர் ராய்பாஸ் பாபு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதல் கிராஸ்கோட் ரோடிலிருந்து இந்த ராய்பாஸ் ஹோட்டலை நடத்தி கொண்டு வருகிறார் கோவைக்கு மிகவும் அறுசுவை உணவு கொடுத்து கொண்டிருக்கிறார் இவங்க புதிய பிராஞ்ச் வந்து கோல்ட் விங்ஸ் கேஎம்சி ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் அருகில் இன்று முதல் இது இன்று முதல் கண்டுள்ளது இது அவருக்கு மேலும் மேலும் வாழ்த்து கொடுத்திருக்கிறேன் தொழில் சிறப்பு வாழ்த்துக்கிறேன் நன்றி வணக்கம்